أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا بأجمل بسمة، وأكون للخير العميم مثالا.
பல வாசல்களை மிதிக்கிறோம், பலரை சந்திக்கிறோம், பல தொடர்புகளை ஏற்படுத்தி பார்க்கிறோம். நான் நினைக்கிறேன் இந்த கட்டிடத்திற்காக கீறப்பட்ட அந்த படங்களுடைய பிரதிகள் 100க்கும் மேற்பட்ட பிரதிகள் நான் எனது கையால் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறேன். இப்படியெல்லாம் இந்த கல்லூரிக்கு ஒரு கட்டிடத்தை அமைக்க வேண்டும் என்ற ஒரு கனவும் அதற்கான முயற்சியும் அந்த நேரத்திலே மஷூரா செய்கிறோம். மஷூராவினுடைய அந்த நேரத்திலே பொறியியலாளர்கள் அனுபவம் மிக்கவர்கள் சொல்கின்ற அந்த காசும் எங்களிடம் கிடையாது, எப்படி நாங்கள் செய்வது, ஆரம்பித்தே ஆக வேண்டும். இனிமேல் இந்த கல்லூரி வளர்ச்சிக்கு ஒரு கட்டடம் இன்மையில் இந்த கல்லூரி வளர்ச்சியில் குறைபாடு நிச்சயமாக ஏற்படும். எனவே அல்லாஹ்வை நம்பி ஆரம்பிப்போம் என்ற அந்த உணர்வோடு எல்லோரும் ஒருமித்த முடிவோடு என்ன சவால்கள் வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் அல்லாஹ் உதவி செய்வான், நாங்கள் அதிலே தளரவில்லை. பள்ளி என்பதனால் நினைத்த விதத்திலே எங்களால் நினைத்த மாற்றங்களை செய்ய முடியவில்லை. கழிவறை வசதிகள் அதிகப்படுத்த வேண்டும், ஆனால் அதற்குரிய இடம் இல்லை, அதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லை. இவ்வாறு பல சவால்களை எமது கல்லூரி முகம் கொடுத்து வந்தது. அந்த நேரத்திலே தான் எமக்கென்ற ஒரு கட்டிடத்தை நாம் அமைக்க வேண்டும், கல்லூரி என்கின்ற சுதந்திரத்தோடு இந்த கல்லூரி தனித்துவத்தோடு இயங்க வேண்டும். கடப்பது இந்த சுமையை தாண்டி எப்படி செல்வது என்று நினைத்துக் கொண்டிருந்த எமக்கு அல்லாஹ்வுடைய அருள் ஹசரத்துடைய அந்த தூய்மையான முயற்சியினால் கைகூடியது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அதே போன்று ஹசரத் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அவருடைய பரம்பரைகளில் அவருடைய குடும்பத்துக்கு எல்லோருக்கும் இதனுடைய பிரதிபலனை கொடுக்காமல் எந்த ஒரு நஷ்டத்தை அவருக்கு ஏற்படுத்த மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா கொடுப்பான் என்ற நம்பிக்கை எங்கள் எல்லோருடைய உள்ளத்திலிருந்து வருகிற அந்த ஆத்மார்த்தமான பிரார்த்தனை, அந்த நன்றி உணர்வுகள், அந்த கட்டிடம், அதிலிருந்து பிரயோஜனம் பெறும் காலம் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அந்த நன்மைகள் அந்த குடும்பத்துக்கும் அவருக்கும் போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே போன்று இந்த தர்மத்தை வழங்கிய அந்த பேருபகாரிக்கும் நிச்சயமாக இருக்கும்.
بأم وأب فاض علي محبة ودلالا، وأكون
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே நான் உங்களுக்கு முன்னால் என்ன பேசுறேன்னு தெரியாது. திடீர்னு என்று இது ரெடி பண்ணப்பட்ட ஒரு வைபவம் இது. என்றாலும் பிரச்சனை இல்லை. இதை நான் செய்வதன் நோக்கம் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நான் கடந்த காலங்களிலே வந்து இந்த ஊருக்கு செல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய நாட்டமோ அல்லாஹ்வுடைய நாட்டம்தான் இந்த மதரசாவோட என்ன அறியாமலேயே ஒரு ஏதோ ஒரு கனெக்ஷன் அது எவ்வாறு வந்தது என்று உண்மையிலே எனக்கும் தெரியாது. அவருடைய வேலையும் நடந்து கொண்டிருந்தது. உங்களுக்கு மாஷாலா கிடைத்திருக்கின்ற சகோதரர் உங்களுடைய பிரின்சிபல் எனக்கு எவ்வாறு சொல்லணும்னு வல்லாஹி தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதன். ஏன்னு சொன்னால் இந்த மதரசா கட்டுமானம் நடைபெறுகின்ற பொழுது நான் பார்த்த வீடியோ சாஜித் ஹுசைன் பிரின்சிபல் அவர்களும் வைஸ் பிரின்சிபல் அவர்களும் இன்னும் 2 பேர்களும் அந்த நிலத்தை பதப்படுத்துகின்ற பொழுது அவர்கள் சின்ன ஒரு பயான் பண்ணார்கள். அவர் கடைசி சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், நாங்கள் அல்லாஹ் மீது தவக்கல் வைத்திருக்கின்றோம்.
நான் அதை சரியாக புரிந்து கொண்டேன். இவருடைய வார்த்தையை நான் சரியாக எடுத்துக்கொண்டேன். ஒரு முறை சொல்ல முடியுமோ தெரியாது, நம்மளுடைய மதிப்புக்குரிய ஹாசிம் சூரி அவர்கள் கத்தார் வந்திருந்தார். அப்பொழுது அவர் எங்களுக்கு சின்ன ஒரு உபதேசம் ஒன்று சொல்லியிருந்தார். வெளிநாட்டு உழைப்பையும் கூட எப்படி செஞ்சு கொள்ள முடியும்? இபாதத்தாக மாற்றிக்கொள்ள முடியும். அது எவ்வாறு மாற்றிக்கொள்ள முடியும்? இபாதத்தாக தான் மட்டும் உழைத்து, தான் மட்டும் உண்டு, தான் மட்டும் அனுபவித்திருந்தால் அது இபாதத் அல்ல. தனது சமுதாயத்துக்காக உழைக்க வேண்டும்.
السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا.
எங்களுடைய பௌதீக வளம், எங்களுடைய அத்தனையுமே நாங்கள் நீண்ட கால கனவாக இருந்த அந்த கட்டிடம் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில மாதங்களிலே எங்களுடைய ஹஸ்ரத் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலுமே கூறுகின்ற விடயம், இறைவன் எங்களுக்கு தருவான், எங்களுடைய முயற்சியை நாங்கள் செய்வோம், ஆரம்பிப்போம். இதுதான் என்னுடைய கூட்ட அறிக்கையிலே இருக்கின்ற ஒவ்வொரு கூட்டத்திலுமே இருக்கின்ற வசனம். பூர்வ நன்றியை நாங்கள் செலுத்துவதற்காக இங்கு அழைத்திருக்கின்ற எங்களுடைய முஹாஜிரின் அன்வரி அவர்கள், அவருடைய உள்ளத்தில் இருந்த ஆசை, அந்த ஆசைக்கு நான் நினைக்கின்ற எல்லை இருந்திருக்காது. இருந்தால் எங்களுடைய எஸ்டிமேட் 14 கோடி. அவருடைய ஆசை இதை விட தாண்டி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
بسمة وأكون للخير العميم مثالا، وأراقب الرحمن جل جلاله وتقدست أسماؤه وتعالى، وأكون للوطن الحبيب مشيدا أنمى إليه وأستفيض جلالا.